अर्तिकल्पितकल्पोऽयं प्रत्यर्थि गजकेसरी। व्यासतीर्थगुरो भूयात् अस्मदिष्टार्थ सिद्धये।
குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது இது 195வது எபிசோட். ஸோ இது வரைக்கும் நீங்கள் கொடுத்து கொண்டு வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வாதிராஜருடைய ஆராதனை வந்தது, வியாசராஜருடைய ஆராதனை வந்தது. பட் உடனே உடனே அவர்களை போற்றி பாடல் போட முடியவில்லை. ஏன்னா நம்ம வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை தான் போடுறோம். அதனால போன வாரம் என்ன பண்ணியிருந்தேன்னாக்கா, வாதிராஜரை போற்றி பாதராயண விட்டலர் எழுதிய ஒரு பாடலை போட்டிருந்தேன். ஸோ அதனால இந்த தடவை என்ன பண்றாங்கன்னா, அதாவது குருகுல ஸ்மரணை இருக்கும், முடிஞ்சு போச்சு, இருந்தாலும் அவரை பற்றி நினைவு நமக்கு தேவை, அவரை நாம் நினைவு கூற வேண்டும், அவரை ஸ்மரணை செய்ய வேண்டும். அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த வாரம் நான் வியாசராஜரை எடுத்துக்கொண்டு விட்டேன். வியாசராஜரை போற்றி புரந்தரதாசர் எழுதிய ஒரு பாடல், வியாசராஜரை போற்றி புரந்தரதாசர் எழுதிய ஒரு பாடலை தான் நான் இந்த வாரம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதாவது புரந்தரதாசர் பார்த்தீங்கன்னாக்கா வியாசராஜருடைய மிக முக்கியமான சிஷ்யர், மிக முக்கியமான சிஷ்யர். அவரே சொல்றாரு, வியாசராஜர்கிட்ட இருந்தா அவர் வந்து அந்த புரந்தர விட்டலா அப்படிங்கிற அங்கித்தத்தையே பெறுகிறார். அவர் அந்த எல்லாத்தையும் துறந்து விட்டு வருகிறார் இல்லையா, துறந்து விட்டு இதுக்கு வர்றாரு, ஹம்பிக்கு வர்றாரு. ஹம்பிக்கு வந்து வியாசராஜரிடம் சரணடைகிறார். அவருக்கு வந்து வியாசராஜர் வந்து புரந்தர விட்டலா அப்படிங்கிற அங்கித்தை தருகிறார். இதை வந்து புரந்தரதாசரே அவருடைய ஒன் ஆஃப் the சுலாதிஸ் இருக்கு இல்லையா, அந்த சுலாதியில சொல்றாரு, இந்த மாதிரி நான் புரந்தரதாசர்கிட்ட தான் வாங்கினேன், எனக்கு எல்லாமே புரந்தரதாஸ் தான் அப்படின்னு அதில் நீட்டா விடுகிறாரு. குரு வியாசராயர சரணவனகே கதி புரந்தர விட்டலன அரித்தே இவரிந்தா அப்படின்றார். அந்த புரந்தர விட்டலே நான் அறிந்து கொண்டதே இவர் மூலமாகத்தான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவ்வளவு சிறப்பாக அவர் வந்து கொண்டாடுகிறார் வியாசராஜரை. அதே மாதிரி அவரும் தாசரந்தரே புரந்தரதாசர் ஐயான்னு சொல்லிட்டு இவர் மேல எப்பவுமே குருவெல்லாம் சிஷ்யன் மேலாம் பாட்டெல்லாம் எழுத மாட்டாங்க. ஆனா இதுல ஒரு அதிசயம் என்னன்னாக்கா, வியாசராஜர் வந்து அவ்வளவு மதிப்பு மரியாதையும் புரந்தரதாசர் மேல் வைத்திருந்தார். தாசரந்தரே புரந்தரதாசர் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு புகழ்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்தவர் நம்முடைய புரந்தரதாசர். அவர் அவருடைய குருவான வியாசராஜரை போற்றி இந்த பாடலை எழுதினார். அதுதான் வந்து வாசுதேவன சரணவனஜ வந்திப்பனே அப்படிங்கிற ஒரு பாடலை தான் நாம இப்போ எடுத்துக்கொள்ள போகிறோம். இந்த பாடல் போவதற்கு முன்னால், பாடலுக்கு போவதற்கு முன்னால் கொஞ்சம் வியாசராஜரை பற்றியும் பார்ப்போம். நாம வந்து நிறைய தடவை பார்த்துட்டோம், இருந்தாலும் ஒரு முறை அவரை நினைவு கூர்ந்து விட்டு அவருடைய ஸ்மரணையை கொண்டு வந்து விட்டு பிறகு அந்த பாடலுக்கு செல்லலாம் என்று இருக்கிறேன். இந்த வியாசராஜருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1460லிருந்து 1539 வரை. ஸோ கிட்டத்தட்ட 90 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார். இவருக்கு மற்ற பேர் பார்த்தீங்கன்னா வியாச தீர்த்தரும்பாங்க, சந்திரிகாச்சாரியாரும்பாங்க, அதாவது முனித்ரயரும் அப்படிம்பாங்க. அதுல இவர் வந்து மிகவும் முக்கியமானவர். இவர் வந்து பன்னூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல பிறந்தார். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா யதிராஜான் பேர் இவருடைய இயற்பெயர். இவருடைய ஆசிரம குருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மண்ய தீர்த்தம், அப்பூர்ல இருக்கலையே அவருடைய பிருந்தாவனம் அவரு. அதற்கு பிறகு வித்யா குருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீபாதராஜர். இவர் ஆக்சுவலி கிட்டத்தட்ட 6 இடங்களில் படிக்கிறார். நார்த் இந்தியாக்கெல்லாம் போய் படிக்கிறார், காஞ்சியில் போய் படிக்கிறார், பௌத்தம் படிக்கிறார், அத்வைதம் படிக்கிறார், துவைத்தம் படிக்கிறார், எல்லாவற்றையும் படித்து அறிந்துகிறார். அதனாலதான் இவரால் எல்லாரோடையும் வாதிட முடிகிறது, எல்லாவற்றையும் செய்ய முடிகிறது. அவ்வளவு கற்றறிந்தவர். கடைசியாக இவர் என்ன பண்றாரு, இவர்கிட்ட ஸ்ரீபாதராஜர்கிட்ட வந்து அவருடைய பிரதம சிஷ்யனாக இருந்து பாடங்கள் முழுபாகல்ல வந்து படிக்கிறார். முழுபாகல்ல வந்து ஸ்ரீபாதராஜர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யூனிவர்சிட்டியை நடத்திட்டு இருந்தார். அந்த காலத்துல பெரிய யூனிவர்சிட்டி நடத்தினார். கிட்டத்தட்ட 10,000 பசங்க வந்து தங்கி படிச்சு சாப்பிட்டு உண்டு உடை உடுத்தி இருந்த ஒரு யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. இவர் மெயினான இவர் வந்து இந்த தத்துவவாதம் என சொல்லப்படுகின்ற இந்த மத்வ சித்தாந்தத்தை நிலைநிறுத்தியவர்களிலே மிகவும் முக்கியமான இவர். Because இவர் பொலிட்டிக்கலி கூட ரொம்ப இன்ஃபுளுன்ஷியலா இருந்தவர். இவருடைய நூல்கள் இருக்கு இல்லையா, நியாயாமிர்தா, தாத்பரிய சந்திரிகா அண்டு தர்க்க தாண்டவா, இது மூன்றும் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு பெற்ற நூல்கள். இதை படிக்காதவர்களே கிடையாது, அந்த மாதிரி இருக்கும். யாரெல்லாம் வந்து வேத சாஸ்திரங்கள் பண்டிதர்களாக வேண்டும்னாக்கா நிச்சயமா அவர்கள் இந்த புத்தகத்தை படித்திருப்பார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு புத்தகம் இது. இந்த மூன்று புத்தகங்களும் அவருடைய எழுதிய இந்த மூன்று கிரந்தங்களும் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவை. அது மட்டும் இல்லை, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பொலிட்டிக்கலி இன்ஃபுளுன்ஷியல் பர்சன். இவர் வந்து சாலுவ நரசிம்ம தேவா அப்படிங்கிற அரசனுக்கும் ஆகட்டும் சரி, மிகவும் பெயர் பெற்ற துளுவ மன்னனான கிருஷ்ணதேவராயனுக்கும் சரி ஒரு குருவாக விளங்குகிறார். அதனால இவர் பாத்தீங்கன்னா, அதாவது வெளியூர்ந்து வந்து யாத்திரைகள் சொல்கிறார்கள், கிருஷ்ணதேவராயன் தினமும் ஒரு இருமுறையாத இவரை சென்று சந்தித்து கலந்துரையாடல் செய்து பிறகுதான் அரசாட்சி செய்வானாம். அந்த அளவுக்கு இவர் மேலே பக்தி வைத்திருந்தான். அதே மாதிரி இவரும் வந்து அவருடைய பொலிட்டிக்கல் அந்த என்ன இன்ஃபுளுன்ஸ் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி மக்களுக்கு நன்மைகள் செய்திருக்கிறார். அதாவது நிறைய ஏரிகளையும் குளங்களையும் அவர் வெட்டியிருக்கிறார். அவர் வந்து அந்த அரசனிடம் சொல்லி நிறைய வியாசக்கரைன்னே ஒரு இடம் இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா, நிறைய இருக்கு இரிகேஷன் ஃபெசிலிட்டிஸ், விவசாயத்திற்கு நிறைய இது பண்ணியிருக்காரு. வெட்டக்கொண்டா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான இடம். அதே மாதிரி ஒரு 732 வாயுதேவருடைய பிரதிமைகளை நிறுவியிருக்கிறார், பிரதிஷ்டாபனை பண்ணியிருக்கிறார். அதாவது ஹனுமாரை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார். கிட்டத்தட்ட உங்களுக்கு மைசூர்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாம் அந்த ஏரியா பூரா பண்ணியிருக்கார். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எவ்வளவு தூரம் பண்ணியிருக்காரு, எங்கெங்க பண்ணாருங்கிறதுக்கான ஆதாரமோ அல்லது ரெக்கார்டோ நம்ம கிட்ட இல்லை. எங்கெங்க பண்ணாரு, யாரா எந்தெந்த ஊர்ல பண்ணாருன்னு அவ்வளவு பண்ணியிருக்காரு. அதாவது தினம் ஒரு பிரதிஷ்டை பண்ணுவாராம். அந்த ஜெயின மதத்தை கண்டித்து தினம் ஒரு ஹனுமாருடைய விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு இருந்தாராம். கிட்டத்தட்ட 732 இதை பண்ணியிருக்காருன்றாங்க. இதுல என்னன்னா, அவர் பண்ண அந்த விக்கிரகங்கள் இருக்கிறது இல்லையா, அது ஒரு தனித்துவம் வாய்ந்தவை. அதனாலதான் இது வியாச பிரதிஷ்டை செய்த அனுமார்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். என்னன்னா, பாலதிலே கண்டேமாங்க, அந்த வால்ல ஒரு மணி இருக்கும், அப்புறம் வந்து கையில சௌகந்திகா புஷ்பம் இருக்கும், அப்புறம் பாத்தீங்கன்னா குடுமி இருக்கும், ஜுட்டும்பாங்க, ஜுட்டு இருக்கும், அப்புறம் அபய ஹஸ்தம் இருக்கும், அப்புறம் வந்து காலில் பாத்தீங்கன்னாக்கா அந்த ராவனுடைய மகனான அக்ஷயகுமாரன் இருக்கிறான் இல்லையா, அவன் இருப்பான். அப்புறம் சங்கு சக்கரங்கள் ரெண்டு பக்கம் இருக்கும், சூரிய சந்திரர்கள் ரெண்டு பக்கமும் இருப்பார்கள், வால் வந்து தலையில சுத்தி இப்படி மேல வந்திருக்கும். இது மாதிரியான அடையாளங்கள்லாம் இருந்ததுனாக்கா அது வந்து வியாச பிரதிஷ்டை செய்த ஹனுமார்னு அர்த்தம். ஸோ இவ்வளவு பிரதிஷ்டை வாய்ந்தவர் இவர், இது மகிமை வாய்ந்தவர் இவர். ஆக்சுவலி கிட்டத்தட்ட பெங்களூர், மைசூர் எல்லா ரீஜன்லயுமே இதை போய் வந்து இவர் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். அத்தகைய ஒரு மகிமை வாய்ந்தவர். இதை பற்றி மேலும் நிறைய இருக்கு. அவர்கிட்ட சொல்ல போனா ஒரு 40 ரூபா சொல்லலாம் உங்களுக்கு, கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் பண்ணலாம். ஸோ நாம் இப்ப என்ன பண்ணுவோம், இந்த பாடலை வந்து திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த பாட்டு இருக்கிறது இல்லையா, வாசுதேவன சரணவனஜ வந்திப்பனே அப்படிங்கிற பாடலை வந்து திருமதி அர்ச்சனா, இவங்க மஸ்கட்ல இருக்காங்க, அவங்க பாடியிருக்காங்க. நமக்கு வந்து நிறைய பாடல்கள் பாடி கொடுத்து கொண்டு அவராகவே முன் வந்து, சார் அடுத்தது இது ஒரு இந்த ஆராதனை வருது, இதுக்கு பாட்டு ரெடி பண்ணிட்டீங்களா, இந்த இது வருது, இதுக்கு பாட்டு ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டு, இல்லைன்னா நான் பாடித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தானாக முன் வந்து பாடக்கூடியவர். தாச சாகித்யங்கள் மேலே அவ்வளோ ஒரு அன்பும் மரியாதையும் கொண்டவர். ஸோ அவர் இந்த பாடலை நமக்கு பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நாம திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
வாசுதேவன சரணவனஜவந்திபனெ சந்நியாச ரத்னாகரனே வியாசமுனிராய. வாசுதேவன சரண வனஜவந்திபனே சந்நியாச ரத்னாகரனே வியாசமுனிராய. வாதி கஜசிம்ஹ துர்வாதி பயங்கரனே வாதி பணி கருட தத்வாதி விரஜிதாய.
ವಾದಿ ಗಜಸಿಂಹ ದುರ್ವಾದಿ ಭಯಂಕರನೆ ವಾದಿ ಫಣಿ ಗರುಡ ತದ್ವಾದಿ ವಿರಚಿತಾನೆ ವಾದಿ ಭಯಂಕರ ಪರವಾದಿ ಕೋಲಾಹಲನೆ ವಾದಿ ಮಸ್ತಕಶೂಲ ಮಧುರ ಗುಣಶೀಲ ವಾಸುದೇವನ ಚರಣ ವನಜವಂದಿಪನೆ ಸನ್ಯಾಸ ರತ್ನಾಕರನೆ ವ್ಯಾಸಮುನಿರಾಯ. ವೈಷ್ಣವೋತ್ತಮನೆ ಸದ್ವೈಷ್ಣವ ಪ್ರಜಾನಂದ ವೈಷ್ಣವಾಗಮಭರಿತ ವೈಷ್ಣವ ಸುಪ್ರೀತ ವೈಷ್ಣವೋತ್ತಮನೆ ಸದ್ವೈಷ್ಣವ ಪ್ರಜಾನಂದ ವೈಷ್ಣವಾಗಮಭರಿತ ವೈಷ್ಣವ ಸುಪ್ರೀತ ವೈಷ್ಣವ ಕಮಲ ಸೂರ್ಯ ವೈಷ್ಣವ ಕುಮುದ ಚಂದ್ರ ವೈಷ್ಣವ ಕುಲೋತ್ಕೃಷ್ಟ ವೈಷ್ಣವ ಶ್ರೇಷ್ಠ ವೈಷ್ಣವ ಕಮಲ ಸೂರ್ಯ ವೈಷ್ಣವ ಕುಮುದ ಚಂದ್ರ ವೈಷ್ಣವ ಕುಲೋತ್ಕೃಷ್ಟ ವೈಷ್ಣವ ಶ್ರೇಷ್ಠ ವಾಸುದೇವನ ಚರಣ ವನಜವಂದಿಪನೆ ಸನ್ಯಾಸ ರತ್ನಾಕರನೆ ವ್ಯಾಸಮುನಿರಾಯ. ಹರಿಗಿಲ್ಲದ ಕ್ಷೇತ್ರ ಅರಿಯದ ಮಹಾಮಹಿಮಾ ಹರಿಕೃಷ್ಣ ಚರಣ ಸರಸೀರುಹ ಭೃಂಗ. ಹರಿಯಿಲ್ಲದ ಕ್ಷೇತ್ರ ಅರಿಯದ ಮಹಾಮಹಿಮಾ ಹರಿಕೃಷ್ಣ ಚರಣ ಸರಸೀರುಹ ಭೃಂಗ. ಪುರಂದರ ವಿಠಲನೆ ಪರದೈವವೆಂದರು ಹೇ ಪುರಂದರ ವಿಠಲನೆ ಪರದೈವವೆಂದರು ಹೇ ಸುಜನರ ಪೊರೆಯುವ ವ್ಯಾಸಮುನಿರಾಯ ಸುಜನರ ಪೊರೆಯುವ ವ್ಯಾಸಮುನಿರಾಯ.
ಚರಣ ವನಜವಂದಿಪನೆ ಸನ್ಯಾಸ ರತ್ನಾಕರನೆ ವ್ಯಾಸಮುನಿರಾಯ ವಾಸುದೇವನ ಚರಣ ವನಜವಂದಿಪನೆ ಸನ್ಯಾಸ ರತ್ನಾಕರನೆ ವ್ಯಾಸಮುನಿರಾಯ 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 ವ್ಯಾಸಮುನಿರಾಯ.
அர்ச்சனா அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாடலுடைய பல்லவிக்கு போவோம். வாசுதேவன சரணவனஜ வந்திபனே சந்நியாச ரத்னாகரனே வியாச முனிராயா. அந்த வாசுதேவன் இருக்கிறான் இல்லையா, ஸ்ரீஹரி, அவனுடைய பாத கமலங்களை, சரண வனஜன பாத கமலங்கள், அதை வந்திப்பவனே, அதை வணங்குபவனே, சன்னியாசிகளிலேயே ரத்தனமாக திகழ்கின்ற என்னுடைய குருவான வியாசமுனிராயனே, உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம், பல்லவியோட அர்த்தம். இப்ப முதல் சரணத்துக்கு போவோம். வாதி கஜ சிம்ஹ துர்வாதி பயங்கரனே. அதாவது உன்னுடன் எதிரிலே வாதம் செய்கிறார்கள் இல்லையா, வாதி செய்கிறார்கள், அவர்களை எல்லாம் இவர் என்ன பண்றாருன்னா ஒரு யானைக்கு ஒப்பிடுகிறார். அது போல உன்னை எதிர்த்து வாதம் செய்கின்ற யானையை போன்றவர்களுக்கு நீ யாரு? ஒரு சிம்மத்தை போன்றவன். அந்த யானை இருக்கிறதுல இவரை எதிர்த்து வாதம் செய்கின்ற மற்ற இந்த துர்மதங்கள் இருக்கிறது இல்லையா, அதை ஆதரித்து வாதம் செய்கின்றவர்கள் இல்லையா, அவர்களை எல்லாம் ஒரு யானையை போல இவர் உருவம் செய்கிறார். அந்த யானைகளுக்கு நம்மளுடைய வியாசராஜர் சிம்மத்தை போன்றவர் அப்படின்னு சொல்றார். அதுதான் வாதி கஜ சிம்ஹா துர்வாதி பயங்கரனே. அந்த மற்ற மதங்களை பற்றியெல்லாம் வாதம் செய்கிறார்கள் இல்லையா, அந்த வாதிகளுக்கு இவன் பயங்கரனாக திகழ்ந்தவனாம். அவர்களை பார்த்தாலே மற்றவர்கள் பயப்படுவார்கள், அது போல ஒரு பயங்கரனாக திகழ்ந்தவர்களாம் இவர். சோ அப்படின்னு வர்ணிக்கிறார். இது வாதி பனி கருட, அந்த மற்ற மதங்களை எல்லாம் துர்மதங்கள் இருக்கிறது இல்லையா, அதை ஆதரித்து வாதிடுகிறார்கள் இல்லையா, அவர்கள் என்ற அந்த ஒரு நாகத்திற்கு இங்க அவர்களை ஒரு நாகப்பாம்புக்கு ஒப்பிடுகிறார். அப்பனின்னா பாம்பு, அவர் அந்த நாகப்பாம்புகளுக்கு இவர் கருடனாக விளங்கி வரான். அவர்கள் இவரை கண்டு பயப்படக்கூடியவர்கள். அந்த வாதம் செய்கிறார்கள் இல்லையா, இந்த துவைத்த சித்தாந்தத்தை எதிர்த்து வாதம் செய்யக்கூடிய வாதிடுபவர்கள் அப்படிங்கிறவர்களை ஒரு பாம்புக்கு ஒப்பிட்டு அந்த பாம்புகளுக்கு நம்முடைய வியாசராஜர் கருடனையாக திகழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறார். அதுதான் வந்து வாதி பனி கருட.
தத்வாதி விரச்சிதனே, இந்த தத்துவவாதம் இருக்கிற இந்த துவைத்த சித்தாந்தம் இருக்கு இல்லையா, இதற்காக நிறைய நூல்களை எழுதியவனே, கிரந்தங்களை எழுதியவனே, இதை வளர்ப்பதற்காக இதை பிரச்சாரம் செய்வதற்காக நிறைய கிரந்தங்களை எழுதியவனே. வாதி பயங்கர பரவாதி கோலாகலா, இந்த வாதிகளுக்கெல்லாம் பயங்கரமாக திகழ்ந்து பரவாதி மற்ற மதத்திற்காக வாதிடுபவர்களுக்கு கோலாகலனே அப்படின்றாரு. அந்த கோலாகலம் வல்லனே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பெரிய கலாட்டா நடக்கிறது, ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு தடை ஏற்படுதல் அப்படின்லாம் மீனிங் வருது. ஆனா இந்த இடத்துல என்ன சொன்னோம்னாக்கா ஒரு வலிமையான எதிரியே அப்படின்னு வச்சுக்கலாம். அவர்களுக்கு கன்ஃபியூசிங் அப்படிம்பாங்க, அவர்களின் மனதை மயக்க செய்பவர், ஐயோ நம்ம சொல்றது தப்புதானோ அப்படின்னு அவர்களையே உணரச் செய்யக்கூடிய ஒரு வாதம் செய்யக்கூடியவனே அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் இங்க கோலாகலா கோலாகலனே அப்படின்னாக்கா. வாதி மஸ்தக சூலா, அந்த வாதம் செய்கிறார்களே, இவர் எதிர்த்து வாதம் செய்கிறார்களே, அவருடைய முகத்திற்கு திரிசூலமாக விளங்குகிற சூலமாக விளங்கக்கூடிய மதுர குணசீலா, இனிமையான குணத்தை உடைய வியாசராஜனே அப்படின்றார். இவ்வளவு சொல்றாரு இல்லையா, வாதி பயங்கர வாதி பணி கருடா அப்படின்னு வாதி அவருடைய எதிர்த்து வாதிடுபவர்களெல்லாம் இவர் பயங்கரமானவர்னு சொல்கிறார். ஆனால் உண்மையிலேயே வியாசராஜர் இருக்கிறார் இல்லையா, அவரை எதிர்த்து வாதிடுபவர்களையும் மதித்து மரியாதை கொடுத்து நடத்துபவர். அவரை என்னைக்குமே அவர் வந்து அவரை எதிர்த்து வாதிடக்கூடிய அவர்கள் வந்து அவமானப்படுத்ததே கிடையாது. இதுதான் ஹிஸ்டரி. ஸோ பட் இவர் புகழ்வதற்காக சொல்றார், வாதத்திலே இவர் சிம்மம், அதனால அவர் விட்டு கொடுக்க மாட்டார். ஆனா அதே சமயத்துல பர்சனல் வெஞ்சன்ஸ் இல்லையா, அது வச்சுப்பார். கருத்து வேறுபாடு தான், பர்சனல் வெஞ்சன்ஸ் இல்லாதவர் தான் நம்முடைய வியாசராஜர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாடலுடைய அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். வைஷ்ணவோத்தமனே. சோ இந்த தத்துவவாதம் அப்படிங்கிற இந்த வைஷ்ணவம் இருக்கிறது இல்லையா, வைஷ்ணவ தத்துவம் இருக்கிற அதிலே அந்த வைஷ்ணவர்களே உத்தமமானவனே. சத்வைஷ்ணவ பிரஜானந்த, இந்த சத் வைஷ்ணவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, தத்துவவாதத்தை பின்பற்றக்கூடிய சஜ்ஜனர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர்களுக்கு ஆனந்தத்தை தரக்கூடியவனே. வைஷ்ணவ ஆகம பரித்த, வைஷ்ணவ ஆகமங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த தர்க்க தாண்டவா அதெல்லாம் எழுதினார் இல்லையா, இது போன்ற தன்னுடைய தத்துவங்களை பூராம தலையிலே நிரப்பிக் கொண்டிருப்பவனே, அதனால் நிரம்பியவனே, அந்த தத்துவங்களால் நிரம்பியவனே. வைஷ்ணவ சுப்ரீதா, ஆனால் வைஷ்ணவர்களால் விரும்பப்படுபவனே. வைஷ்ணவ கமல சூர்யா, வைஷ்ணவம் இந்த தத்துவவாதம் அப்படிங்கிற சொல்ற இந்த வைஷ்ணவம் இருக்கிறது இல்லையா, இதை அவர் ஒரு தாமரை மலருக்கு ஒப்பிட்டு அந்த தாமரை மலருக்கு நம்மளுடைய வியாசராஜர் சூரியனை போன்றவர் அப்படின்னு வர்ணிக்கிறார். அந்த கமலத்திற்கு சூரியனை போன்றவனே, அதை பார்த்தால் அந்த கமலம் மலரும். சோ இவரை பார்த்தால் அந்த அந்த தத்துவவாதத்தை பின்பற்றுகின்ற அந்த வைஷ்ணவர்கள்லாம் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் முகம் மலரும் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி வைஷ்ணவ குமுத சந்திரா, இதை மறுபடியும் ஒரு குமுத மலருக்கு ஒப்பிடுகிறார். குமுத மலர் என்ன பண்ணும், அந்த சந்திரனை பார்த்து மலரும். சோ அந்த வைஷ்ணவம் அப்படிங்கிற அந்த குமுதம் இருக்கிறது இல்லையா, அதற்கு சந்திரனாக விளங்குபவனே.
வைஷ்ணவ குலோத்கிருஷ்டா, இந்த வைஷ்ணவர்கள் குலம் இருக்கிறது இல்லையா, அதில் உத்கிருஷ்டனானவனே, மிகவும் சிறப்பானவனே, வைஷ்ணவ சிரேஷ்டனே, என்னுடைய வியாசராஜனே, உன்னை வணங்குகிறேன் அப்படின்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்ப பாடலுடைய கடைசி சரணத்துக்கு வருகிறோம். இதுல புரந்தரதாசர் எப்பவும் போல அவருடைய அங்கிதமான புரந்தர விடலை கொண்டு வந்து இந்த பாடலை அருமையாக முடிக்கிறார். ஹரி இல்லத கஷேத்திர வரியத மகாமகிமா. இவருக்கு வந்து ஹரி இல்லாத கஷேத்திரம் என்னன்னே இவருக்கு தெரியாதாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவருக்கு ஹரி இருக்கிற கஷேத்திரம் மட்டும்தான் தெரியும், மற்றதெல்லாம் தெரியாது. எப்பவுமே ஹரியே நினைத்து கொண்டிருப்பவர். அந்த ஹரியே சர்வோத்தமன் என்று ஒத்துக்கொண்டவர். அந்த ஹரியின் நினைப்பிலே இருப்பவர், ஹரியினுடைய கஷேத்திரங்களுக்கு மட்டுமே செல்லக்கூடியவர். அதனாலதான் அவருக்கு வந்து ஹரி அல்லாத கஷேத்திர வரியத மகா மகிமனே, அந்த மற்ற கஷேத்திரங்களை பற்றியே அறியாதவனே மகா மகிமனே. ஹரிகிருஷ்ண சரண சரசீருக பிருங்கா, இந்த ஹரிகிருஷ்ணன் இருக்கிற வாசுதேவன் இருக்கிற ஸ்ரீஹரி இருக்கிறனுடைய அவனுடைய சரணம் அப்படிங்கிற அந்த தாமரை மலர் இருக்கிறது இல்லையா, அந்த தாமரை மலரையே எப்பொழுதும் சுற்றி வண்டி கொண்டிருக்கின்ற ஒரு வண்டை போன்றவனே. பிருங்கானா வண்டு, தேன் வண்டுன்னு சொல்லலாம், தேனின்னு சொல்லலாம். சோ அந்த தாமரை மலர் இருக்கிற சரண கமலம் அப்படிங்கிற அந்த தாமரை மலர் இருக்கிறது இல்லையா, அதை சுற்றியே வந்து கொண்டிருப்பவனே. புரந்தர விட்டலனே பரதெய்வ வந்தருகி சுஜனர பொறைவ வியாசமுனிராயா. என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த ஸ்ரீஹரியான புரந்தர விட்டலன் இருக்கான் இல்லையா, அவன்தான் சர்வோத்தமன், அவன் மட்டுமே ஒரு பரதெய்வம் என்று அறிந்து நல்மக்களை எப்பொழுதுமே காக்கின்ற, எப்பொழுதுமே நல்மக்களுக்கு சஜ்ஜனருக்கு அருளுகின்ற வியாசமுனிராயனே அப்படின்னு சொல்றாரு. அதனால சொல்லி உன்னுடைய சரணங்களை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். சோ வியாசராஜரை போற்றி அவருடைய அத்தியந்த சிஷ்யனான ஸ்ரீ புரந்தரதாசர் பாடிய ஒரு பாடலை கேட்டோம். நாமும் இப்பொழுது இந்த பாடலை பாடி ஸ்ரீ வியாசராஜரின் அருளை பெறுவோமாக என்று கூறி நான் இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.